மாஸ்க் போட்டு தான் போயிருந்தோம்.
மாஸ்க் போட்டு மக்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது.
நாங்கள் வந்து யாருக்கிட்டுமே வந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் தான் போயிருந்தோம். உள்ள ஒரு விஷயம் எனக்கு கஷ்டமாக, நான் வந்து அங்கே நீங்கள் ரெக்கார்டிங்கில் இருங்க, நீங்கள்.
ரொம்ப ரூடா, ரொம்ப அசிங்கான, ரொம்ப அரகண்டா பேசியாச்சு. ஏன் சேர்ந்து என் ஹஸ்பண்ட் சேர்ந்து எனக்கு கேட்டாச்சு, உங்க ஹிந்து சர்டிபிகேட் காமிங்க, உங்க காஸ்ட் என்ன, அது சர்டிபிகேட் எனக்கு காமிங்க.
எப்பா யாருப்பா அது? namitha கோயிலுக்கே போயிருக்கு, அதுக்கிட்ட இந்துவா சர்டிஃபிகேட் கேட்குற, namitha அப்படி அவமானப்படுத்துற? நமிதாவுக்கு மட்டும் ஒன்றுன்னு வை, என்ன மாதிரி 1000 பேர் அட் அ டைம்ல ஆர்மியா மாறுவோம்.
எவன்டா என் தலைவி namitha போஸ்டர் மேல சாணி அடிச்சவன்?
இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னா, namitha அவங்க ஹஸ்பண்டோட மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிருக்காங்க. அப்போ அங்க காவலுக்கு இருந்த அதிகாரி ஒருத்தர் நமிதாவை சந்தேக கண்ணோட பார்த்துருக்காரு. இப்படி சந்தேக கண்ணோட பார்த்தது மட்டும் இல்லாம, மேடம் நீங்க முஸ்லீம்னு எங்களுக்கு ஒரு தகவல் வந்திருக்குது, பிற மதத்தினர் வந்து மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள வர்றதுக்கு அனுமதி கிடையாது, இந்துக்கள் மட்டும் தான் அனுமதிக்கப்படுவாங்க, நீங்க இந்துவா முஸ்லீமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இதுல எனக்கு என்னன்னா, namitha ஒரு முஸ்லீம்னு தகவல் வந்ததால அந்த அதிகாரி வேணா ஷாக்கா இருக்கலாம், ஆனா namitha ஒரு முஸ்லீம்னு தகவல் வந்ததால நான் மிகவும் ஆனந்தப்பட்டேன். இப்படி இவங்க நமிதாவா இல்ல நபிசாவான்னு சொல்லி அந்த அதிகாரி சந்தேகப்பட்டு ப்ரூஃப் கேட்டிருக்காரு. அங்க எவ்வளோ சொல்லியும் அவர் விடவே இல்லை, ப்ரூஃப் காட்டினாதான் உள்ள விடுவேன் அப்படின்னு சொல்லி கராரா பேசியிருக்கிறாரு.
சார் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்.
இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக அந்த ஆஃபீஸர் சொன்னதுனால ஒரு வழியாக ப்ரூஃப் எல்லாம் காட்டிட்டு வெளியே வந்துட்டாங்க. வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டும் கொடுத்தாங்க. அப்புறம் namitha அங்கே நடந்ததெல்லாம் சொல்லி அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு கிட்ட புகார் சொல்லி தனியாக ஒரு வீடியோவும் போட்டாங்க.
ஒரு அதிகாரி, ஒரு சூப்பரிண்டென்டென்ட் கொரஸ்பாண்டன்ட் மிஸ்டர் உத்தரா என் சேர்ந்து ரொம்ப ரூடா, ரொம்ப அசிங்கான, ரொம்ப அரகண்டா பேசியாச்சு. ஏன் சேர்ந்து என் ஹஸ்பண்ட் சேர்ந்து எனக்கு கேட்டாச்சு, உங்க ஹிந்து சர்டிபிகேட் காமிங்க, உங்க காஸ்ட் என்ன, அது சர்டிபிகேட் எனக்கு காமிங்க. இன்னைக்கு வரைக்கும் எனக்கு யாரும் இந்த மாதிரி கேட்கவே இல்லை. ஏன்னா இந்தியால இருக்கிற எல்லாருக்கும் தெரியும், Namitha is born Hindu. I got married in ISKCON Tirupati. என் குழந்தையோட பேர் கூட கிருஷ்ணா ஆதித்யா அண்ட் கியான் ராஜ், நம்ம கிருஷ்ணா கடவுள் மேலேதான். சோ நான் என்ன நினைக்கிறேன் சார், இந்த பெரிய அதிகாரி இவ்வளவு பெரிய லெவல்ல இருக்கும், ஆனா ஒரு செலிபிரிட்டி சேர்ந்து இல்லைன்னா வேற ஒருத்தர் ஆள் சேர்ந்து எப்படி பேசணும் அவருக்கு தெரியல. அது எனக்கு சரி தோணலை சார். என்னோட ஒரு ரிக்வெஸ்ட் இருக்கு, ஹம்பிள் ரிக்வெஸ்ட் இருக்கு, நீங்க please take necessary actions.
Okay, இங்கே இவ்வளோ பெரிய பிரச்சனை உருவாகிறதுக்கு காரணமே என்ன அப்படின்னா, சமீபத்தில் பழனி முருகர் கோயிலில் ஒரு இஸ்லாமிய குடும்பம் உள்ள சுற்றி பார்க்கறதுக்காக போயிருக்காங்க.
இதை வச்சு அங்க இருந்த சங்கிகள் பயங்கரமா பிரச்சனை பண்ணாங்க. அந்த பிரச்சனையால இனி பிற மதத்தை சேர்ந்தவர்கள் உள்ளே வர அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி வாசல்ல ஒரு போர்டே வச்சுட்டாங்க. அப்புறம் வந்து இதை எல்லாரும் பயங்கரமா கண்டிச்சாங்க. நம்ம மசூதிக்கு ஓதி பார்க்க போறது இல்லையா, ரமலான் நிகழ்ச்சிக்கு போய் கலந்துக்கிறது இல்லையா, நோம்பு நேரத்தில் போய் நோம்பு கஞ்சி குடிக்கிறது இல்லையா, அது மாதிரி அவங்க கோயிலில் சுற்றி பார்க்க வந்திருக்காங்க, இதுல என்ன பிரச்சனைன்னு சொல்லி பலரும் அந்த டைம்ல பயங்கரமான கண்டனம் தெரிவிச்சாங்க. அதோட அந்த போர்டையே அங்கிருந்து தூக்கிட்டாங்க.
வெறும் போர்டு வச்சுட்டு என்ன பண்ணுவேன்?
உள்ளதுக்கு வச்சிடுறேன்.
ஆனாலும் சங்கிகளுக்கு இது பொறுக்கவே இல்லை. இதோட இது வந்து நீதிமன்றம் வரைக்கும் கொண்டு போயிட்டாங்க. நீதிமன்றமும் இந்த கேஸை பார்த்துட்டு பிற மதத்தார் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி உத்தரவே போட்டாங்க. இப்படி பிற மதத்தார் கோவில் உள்ள வரக்கூடாதுன்னு தடை இருக்கிறதுனால தான் அந்த காவல் அதிகாரி வந்து நமிதாவை முஸ்லீமா இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி ப்ரூஃப் கேட்டிருக்காரு.
ஏன்னா நாங்க ரொம்ப ஸ்ட்ரிக்ட் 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 ஸ்ட்ரிக்ட்.
இப்போ பார்த்தோன்னா குஷ்பு வந்து பொட்டு குங்குமம் இதெல்லாம் வச்சிருந்தாலும் பிறப்பால் நான் ஒரு முஸ்லீம்னு அவங்களே சொல்லிப்பாங்க. நாங்கள் யாரும் நம்ப மாட்டோம், அவங்களே சொல்லிப்பாங்க. அந்த மாதிரி ஒருவேளை நமிதாவும் முஸ்லீமா இருப்பாங்களோ, ஒருவேளை அவங்கள உள்ள அனுப்புனா நாளை பின்ன ஏதாவது பிரச்சனை வந்துருமோ, எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லி தான் அவர் ப்ரூஃப் கேட்டுக்கிறாரு.
இருந்தாலும் கடலமுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா.
சிட்டா இல்லைன்னா உங்க முன்னால எல்லாம் உத்தியோகம் பார்க்க முடியுமா?
அமைச்சர் சேகர் பாபுவும் இதுக்கு ஒரு விளக்கம் ஒன்று கொடுத்தாரு. அவங்க முஸ்லீமா இருப்பாங்களோ அப்படின்னு நினைச்சுதான் அந்த அதிகாரி நீதிமன்றத்தின் தீர்ப்பின் படி தான் ப்ரூஃப் கேட்டிருக்காரு. நானும் இதை வந்து விசாரணை பண்ண உத்தரவிடுகிறேன் அப்படின்னு அந்த இடத்துல பணிச்சுட்டு சொல்லிட்டாரு. இங்க நம்ம ஒன்று சொல்லிக்க ஆசைப்படுறோம். namitha, நமிதாவோட ஹஸ்பண்டு இவங்க ரெண்டு பேரும் கோயிலுக்கு யார் வந்தா என்ன, வெளிநாட்டு மக்கள் கூட தான் வருவாங்க, அவங்களெல்லாம் எப்படி மதத்தை காட்டி தடுத்தா நம்ம நாட்டை பத்தி என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை ஒன்று சொன்னாங்க.
அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
ஆனா பாஜக பொறுப்புல இருக்கக்கூடிய நமிதாவும் அவங்க கணவரும் வந்து இதை மீடியாலாம் சொல்லக்கூடாது, அவங்க கட்சியில் இருக்க சங்கிகள் கிட்ட போய் சொல்லணும். ஏன்னா இந்த பிரச்சனை வந்ததே அவங்களால தான். இங்கே நான் என்ன ஒன்று கேட்குறேன், வழிபாடு செய்கிற இடத்த வேடிக்கை பார்க்க கூட அடுத்த மக்கள் வரக்கூடாதுன்னு சொல்லி கோர்ட்டு வரைக்கும் போறீங்களே, ஆனால் வக்பு சட்டம்னு ஒரு சட்டம் கொண்டு வந்து மசூதியை நிர்வாகம் பண்ணுற இடத்துல, தர்காக்களை நிர்வாகம் பண்ணுற இடத்துல, வக்பு சொத்துக்களை நிர்வாகம் பண்ணுற இடத்துல வேறு மதத்தினரை அனுமதிக்கலாம்னு சொல்லி சட்டம் கொண்டு வரீங்களே, இது எந்த வகையில் நியாயம்?
சார் பின்றால நிறைய போடுறான்டா.
எப்படி இந்து அறநிலையத்துறை அதிகாரியா இந்துக்கள் மட்டும்தான் இருக்கணும்னு சட்டம் இருக்கோ, அது மாதிரி வக்பு அதிகாரிகளா இஸ்லாமியர்கள் மட்டும்தான் இருக்கணும்னு சொல்லி ஒரு சட்டம் இருக்கு. ஏன்னா இது வந்து ஒரு மத நிர்வாகம் சார்ந்த விஷயம். அதுல அந்த மத மக்கள் இருந்தாதான் சரியான நிர்வாகம் நடக்கும். ஆனா இந்த பாஜக இஸ்லாமிய நிர்வாகத்துல மட்டும் வேற மதத்தவங்கள உள்ள நுழைப்பாங்களாம், ஆனா கோயிலுக்கு வேடிக்கை பார்க்க வந்தா கூட தடுப்பாங்களாம்.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னா.
நெக்ஸ்ட் நம்ம மாட்டுக்கார வேலன் annamalai. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நிறைய சினிமா பார்ப்பார் போல.
லட்சுமிபதி.
ஏற்கனவே இப்படிதான் ராகுல் காந்தியோட ஜோடோ யாத்திரையை காப்பி அடிச்சு என் மண் என் மக்கள்னு சொல்லி ஒரு பஸ் வச்சு அந்த பஸ்ஸுக்குள்ளேயே ஹைவேல பயங்கரமா பாத யாத்திரை பண்ணாரு.
இப்படி கன்னியாகுமரி டு சென்னை வரைக்கும் பாத யாத்திரை நடத்தி அந்த பாத யாத்திரையோட ப்ரொமோஷனுக்காக ஈரோடு மகேஷெல்லாம் கூப்பிட்டு அந்த இன்டர்வியூவில் வந்து சிங்கம் பட கதையெல்லாம் இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டாரு.
நீங்க வந்து போலீஸ் அதிகாரியா இருக்கிறப்ப எல்லாரும் எதிர்பார்த்து ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு வரப்ப எல்லாரும் சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் ஷேர் பண்ண முடியுமா?
இப்போ உருட்டுறேன் பார்.
ஒரு குற்றவாளிய மொரோக்கோ போய் பிடிச்சிட்டோம். மொரோக்கோ அது வந்து ரொம்ப அந்த குற்றவாளியை மொரோக்கோ ஏர்போர்ட்ல டேக் ஓவர் பண்றோம். என்னை பார்த்தோன்னே குற்றவாளி கேட்டாரு, நீ தான் annamalai, வந்து பாத்துக்கிறேன் அப்படின்னு. குற்றவாளி இன்னும் ஜெயிலில் இருக்காரு கர்நாடகால. ஸோ அது வந்து ஒரு இனிமையான ஒரு, அவரை கேட்கும் போது பயம் வரல, சந்தோஷப்பட்டேன்.
இது படத்துல வர்ற சூப்பர் சீன் மாதிரியே இருக்கு.
இந்த பாரு, அப்பா சைலண்டா கதை கட்டுக்கிட்டு இருக்காருல்ல, அது மாதிரி நீ கேட்க பழகிக்க.
அன்னைக்கு சிங்கம் பட கதையை சொன்னாரா? இப்போ வந்து சமீபத்தில் மாரி செல்வராஜோட வாழை படம், அந்த படம் வந்து இப்போ ஓரளவுக்கு நல்லா ஓடுது. அதை வச்சு பல கதைகள் சொல்லுவார்.
வேலை செய்யாம உழைக்காம வந்தன, விடிய விடிய படிச்சது எனக்கு தெரியுமல்ல, விடிய விடிய பால் கறந்தது எனக்கு தெரியுமல்லண்ணே, விடிய விடிய எங்க அப்பாவோட மம்முட்டி பிடிச்ச கை என்ன காப்பு கச்சிருக்கு பாருங்க 20 வருஷம் ஆனால் அது எனக்கு தெரியுமல்ல. அதனால இது அது கேட்கலாம் நான் வரலண்ணே. பதில் சொன்னா பதிலடி இருக்கும். அப்படிதான் பத்திரிகை நண்பர்கள்ட்ட நான் பிஹேவ் பண்றேன். கேள்வி கேட்டா பதில், எப்பவாச்சும் நோ கமெண்ட், சாரி, ப்ளீஸ். ஆனா எனக்கு தவிர்க்க தெரியும், அது மக்களை ஏமாத்துற வேலை. என் உள்ளத்தில் இருக்கிற நான் பேசல, எதுக்கு நான் அரசியல்வாதியா இருக்கணும்? Sorry, no comment, next day பார்த்துக்கலாம், சாரி நண்பரே. எப்போ நான் பேசியிருக்கேன்? எந்த கேள்வி எதை பற்றி கேட்டாலும் பதில் சொல்றேனே. அது தப்பா சரியா எனக்கு தெரியாது, நான் காலம்தான் முடிவு பண்ணணும்.
இதில் எனக்கு என்ன ஒரு டவுட்டுனா, என்னதான் பாட்டு பாடி கறந்தாலும் விடிய விடியவா பால் கறப்பாங்க? ஒருவேளை இவர் விடிய விடிய அந்த பாலை கறந்துருந்தா அவர் எப்படி கறந்துருப்பார் தெரியுமா?
செண்பகமே செண்பகமே சேர்ந்திருந்தா சம்மதமே.
ஒருவேளை மாட்டு மடியில பால் கறக்காம கொம்புல கறந்துருப்பாரோ?
கொம்பிலும் நான் கொஞ்சம் கறப்பேன், அதுதான் சாதனை.
சரி, வாழை படத்தை காப்பி அடிச்சு நல்லா கதை சொல்லிட்டாரு. நெக்ஸ்ட் நம்ம annamalai திருப்பாச்சி படத்துக்கு வருவார்.
விடிய விடிய எங்க அப்பாவோட மம்முட்டி பிடிச்ச கை என்ன காப்பு கச்சிருக்கு பாருங்க 20 வருஷம் ஆனால்.
ஆம்பளைக்கு கை காய்ச்சிருந்தா உழைக்கிறான்னு அர்த்தம். ஆனா ஒரு பொண்ணுக்கு கை காய்ச்சிருந்தா அவ கஷ்டப்படுறான்னு அர்த்தம்.
இவரு கட்சியை நடத்த சொல்லி தலைவர் பொறுப்பை கொடுத்தா தமிழ் ராக்கர்ஸில் உட்காந்து பழைய படம்லாம் டவுன்லோட் பண்ணி பார்த்துருப்பார் போல. சரி, இப்போ annamalai படிப்புக்காக லண்டன் போகிறாரு. அங்கே படிப்பை பற்றி கேள்வி கேட்டால் 20,000 புக்கு படித்த நம்ம annamalai எப்படி பதில் சொல்லுவார்?
பகலில் நட்சத்திரம் தெரியுமா?
தெரியாது சார்.
பகலில் ஆந்தைக்கு கண் தெரியுமா?
தெரியவே தெரியாது சார்.
ஆமைக்கு வேகமாக ஓடத் தெரியுமா?
சத்தியமா தெரியாது சார்.
ஒரு வழியா நம்ம அமித்ஷாஜியோட மகன் ஜெய்ஷாஜி இப்போ ஐசிசியோட தலைவர் ஆயிட்டாரு. நாளா இதை பார்த்து 4 நாளைக்கு அவங்களுக்கு முக்கிய முக்கிய வாழ்த்து சொல்லுவேன். யாராவது இதை பார்த்து வாரிசு அரசியல் கிரிசு அரசியல் சொன்னீங்கன்னு வைங்க, நாங்களாம் செம்ம டென்ஷன் ஆயிடுவோம். வாரிசு அரசியல்னு சொல்றோம்னா இந்த நாட்டை விட்டே தள்ளி வைப்போம்டா.
சொன்னேன், நீங்க ஆன்டி மோடி மைண்ட் செட்டை you kindly change. You are anti Indian, you are anti Indian.
அதாவது கிரிக்கெட்ல ஒரு 4 6 ஏன் பந்து கூட பொறுக்கி போடாத நம்ம அமித்ஷாவுடைய மகனை இந்திய கிரிக்கெட் வாரியம் பிசிசிஐயோட செயலாளராக 2019 ஆக்கினாங்க. திரும்பவும் 2022 அவரையே செயலாளர் ஆக்கிட்டாங்க. பிசிசிஐயோட செயலாளர் ஆக்கினாங்களே, அவர் பேட்டிங் பண்ணி யாராவது பார்த்துருக்கீங்களா? ஏப்பா யார் பாங்க? நம்ம ஜி இப்போ பேட்டிங் பண்ணுவார், பாலை கொஞ்சம் மெதுவாக போடுங்க. அடடே நம்ம ஜி நல்லா பேட்டிங் பண்ணுறாரு. இவர் பேட்டிங் பண்ணி பார்த்துருக்கீங்களே, எங்க ஜி இங்கிலீஷில் பேசி பார்த்தது இல்லையே. ஜி இங்கிலீஷ் மே பாத் கரோ ஜி தோடா.
I have one announcement to make. Mr. MS Dhoni will join Team India as a mentor for upcoming T20 World Cup. I am glad that MS has accepted BCCI's request.
A B C D E F U V X Y Z.
இப்படியெல்லாம் சர்வதேச அளவில் எங்க குட்டிஜி இங்கிலீஷ் பேசுறதுனால தான் இப்போ சர்வதேச கிரிக்கெட் சங்கமான ஐசிசிக்கு அவரை தலைவராக்கிட்டாங்க.
எப்படிங்க பெருந்தன்மை இல்லாம போகும்? கவுண்டரையோட பரம்பரையாச்சு, நம்ம சின்ராஜாயோட புள்ளைங்க.
இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னா, இன்னும் கொஞ்ச நாள்ல சாம்பியன் டிராஃபி மேட்ச் பாகிஸ்தான்ல நடக்க போகுது. இதுக்கு முன்னாடி பாகிஸ்தான்ல நடக்கும்போது இந்தியா டீம் வந்து பாகிஸ்தான் வர அரசு அனுமதிக்கலன்னு சொல்லி பிசிசிஐ சொல்லிட்டாங்க. இப்போ பிசிசிஐயோட செயலாளரும் நம்ம ஜெய்சா தான், ஐசிசியோட தலைவரும் நம்ம ஜெய்சா தான். அதனால ஒரு சர்வதேச கிரிக்கெட் சங்க தலைவர் வந்து இப்படிலாம் வர முடியாது, நாங்கள் ஆட மாட்டோம்னு சொல்லி காரணம்லாம் சொல்ல முடியாது. பாகிஸ்தான் போறதுக்கு அனுமதிச்சு தான் ஆகணும். ஜி என்ன பண்ண போறாரோ?
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. காங்கிரஸ் ஆட்சியில் நம்ம இந்தியா டீம் பாகிஸ்தான் போனாதான் நம்ம சங்கிகள்லாம் ஆஹா ஓஹோன்னு குதிப்பாங்க. அமித்ஷாவோட மகன் அனுமதிச்சார்னா அனைத்தையும் மூடிட்டு அமைதியாக இருப்பாங்க. ஓகே, இன்னைக்கு மசாலா வடை சிறப்பாக முடிஞ்சிருச்சு. அடுத்து இன்னொரு ஸ்பெஷல் வீடியோட ஸ்பெஷலாக வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்க பேட்டை Mansoor.
என்ன வடையா, masalvada மசால் வடையா.